omshanti. P K Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, நவம்பர் இருபத்தாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சங்கம யுகத்தின் உண்மையான ஆஸ்தி அனைத்து குணங்கள் மற்றும் சக்திகளாகும். பாபா நமக்கு எதிர்காலத்தின் ஸ்வர்க்க அரசாட்சியை கொடுக்க வந்திருக்கிறார். ஆனால் அதனை அடைவதற்காக சக்திகளும் குணங்களும் நிறைம்ப பெற்றவராக, உயர்ந்த ஒழுக்கமுடையவராக, தெய்வீக புத்தியுடையவராக ஆவது பரம அவசியமானதாகும். எனவே அனைவரும் கவனம் செலுத்துவோம். நாம் இழந்த சக்திகளை அடையக்கூடிய நேரம் இதுதான். ஒரு நாள் பரந்தாமத்திலிருந்து இவ்வுலகில் நாம் வந்தோம். அப்போது நாம் முழுமை நிலையிலிருந்தோம். சக்திகளிலும் குணங்களிலும் முழுமை நிலை, மரியாதைகளிலும் முழுமை நிலை, மேலும் தூய்மை தன்மையிலும் முழுமை நிலையிலிருந்தோம். மெல்ல மெல்ல நாம் நமது சக்திகளை இழந்தோம். இப்போது மீண்டும் சக்திகளால் சுயத்தை நிரப்பிக் கொள்ள வேண்டும். முதலில் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம், நமது சக்திகள் அழிந்து கொண்டிருக்கக்கூடாது. வீணான எண்ணங்களில், வீணான விஷயங்களை பார்ப்பதில், வீணான விஷயங்களை பேசுவது மற்றும் செய்வதில், பிறருடைய தீய குணங்களை பார்ப்பதில், பிறரை பார்ப்பது, பிறர் பற்றி சிந்திப்பது, பொறாமை, வெறுப்பு ஆகிய விஷயங்களில், பகைமை, காமம், கோபம் போன்ற விகாரமான சிந்தனைகளில் நமது உள்ளார்ந்த சக்திகள் வீணாகின்றன. இவ்வாறு எங்கே கசிவு ஏற்படுகிறது என்பதை முதலில் சோதனை செய்வோம். பின்னர் தன்னைத்தான் சக்தி வாய்ந்தவராக ஆக்கிக் கொள்வதற்காக மனதில் சக்தி வாய்ந்த எண்ணங்களை உருவாக்குவோம். தனக்குத்தான் பத்து சக்தி வாய்ந்த எண்ணங்களையாவது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். உதாரணத்திற்கு, நான் கல்ப கல்பத்தின் வெற்றியாளர். மாயை என்னை தோற்கடிக்க முடியாது. இந்த மாயையினை நான் ஒவ்வொரு கல்பமும் வெற்றி அடைந்திருக்கிறேன். அடுத்தது, எனது பாதையில் எத்தனை தடைக்கற்கள் வந்தாலும் இந்த பாதையிலிருந்து நான் திசை திரும்ப மாட்டேன். மூன்றாவது, நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். இவ்வுலகின் மிகுந்த சக்தி வாய்ந்த ஆத்மா ஆவேன். என்னால் செய்ய முடியாதது என்று எதுவுமே இல்லை. நான்காவது, என்னுடன் சுயம் பகவான் இருக்கிறார். அவரது சக்திகள் என்னோடு சேர்ந்து வேலை செய்கின்றன. எனக்கு யாரை பற்றிய பயமும் இல்லை. இப்படிப்பட்ட அழகான எண்ணங்களை நோட் செய்து வைத்துக் கொள்வோம். அப்போது சக்திகள் அதிகரித்து கொண்டே செல்லும்.
ஏனென்றால் நமது ஒவ்வொரு எண்ணத்தினாலும் சக்தி வெளிப்படுகிறது. நமது ஒவ்வொரு எண்ணமும் உள்ளார்ந்த சக்தியை நமக்கு வழங்கும். நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். நான் வெற்றி ரத்தினமாவேன். நான் பயமற்றவனாவேன். நான் பகவானுடைய குழந்தையாவேன். இப்படிப்பட்ட எண்ணங்கள் நமக்கு சக்தியை வழங்கும். கூடவே நாம் யோக பலத்தை அதிகரித்து கொண்டே செல்வோம். யோக பலத்தால் மிகுந்த சக்திகள் நமக்கு கிடைக்கப் பெறுகின்றன. தூய்மை தன்மையின் பலமும் மிகப்பெரிய பலமாகும். இந்த பலத்தை நாம் எந்தளவிற்கு அதிகரிப்போமோ மிகுந்த சக்தி வாய்ந்தவராக ஆகிவிடுவோம். அவ்வாறே ஞான சிந்தனையும் நமக்கு பலத்தை வழங்குகிறது. எனவே நமது சக்திகளை நாளுக்கு நாள் அதிகரிப்போம். நாம் குணங்களாலும் நிறைந்தவராக ஆக வேண்டும். சில குணங்களின் மீது விசேஷமாக கவனம் செலுத்துவோம். திருப்தி தன்மை, சரளத்தன்மை, பயமற்ற தன்மை, உள்நோக்குத்தன்மை, அகங்காரமற்ற தன்மை, சமர்ப்பணத்தன்மை, சுபபாவனைகள், உறுதித்தன்மை. இந்த குணங்களின் மீது முக்கியமாக கவனம் செலுத்துவோம். இவை நம்மை குணங்களால் நிறைந்தவராக ஆக்குவதற்கு மிகுந்த உதவி புரியும். யார் குணவானாக இருப்பாரோ அவரே அனைவருக்கும் பிரியமானவராக இருக்கிறார். எனவே வாருங்கள், இன்று முழு நாளும் நமது ஐந்து சொரூபங்களை பயிற்சி செய்வோம். நமது தேவ சொரூபத்தை காண்போம். அதுவும் குணங்களால் நிறைந்த சொரூபம், மேலும் சக்திகளால் நிறைந்த சொரூபம். நமது ஆத்ம சொரூபத்தை காண்போம். அனைத்து குணங்களாலும் நிரம்ப பெற்றிருக்கிறேன். முழுவதுமான சக்தி சொரூபமான நிலை. பிறகு பூஜைக்குரிய சொரூபத்தின் மீது பார்வை செலுத்துவோம். இந்த சொரூபத்தில் மனதில் சுப பாவனைகள் கொண்டு வள்ளல் ரூபத்தில் இருக்கின்றேன். மிகுந்த கருணையுள்ளத்தோடு இருக்கிறேன். பிராமண சொரூபத்தை காண்போம். பகவானோடு இருக்கும் சொரூபம். ஃபரிஷ்தா சொரூபத்தை காண்போம். முழுவதுமான தூய நிலை. இன்று நாம் இந்த ஐந்து சொரூபங்களை பயிற்சி செய்து கொண்டே இருப்போம். ஒவ்வொரு மணி நேரத்திலும் ஒரு முறை பயிற்சி செய்வோம். அப்போது இவை நம்மை சக்தி வாய்ந்தவராக ஆக்கிவிடும். மேலும் குணங்களாலும் நிரம்ப பெற்றவராக ஆக்கிவிடும். omshanti.